Hi friends, welcome to our channel TNPSC Shortcuts. நம்ம சேனலை பொறுத்தளவில் எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் ஷார்ட்கட்ஸ் அண்ட் போட்டு நம்ம என்னத்தான் பொது தமிழா சரி ஜென்ரல் இங்கிலீஷ் படித்தாலுமே சரி நம்மளால 85 மார்க்கு மேலே ஸ்கோர் பண்ண முடியல. அதாவது நம்ம டாபிக் எல்லாமே படிச்சிருவோம், ஆனாலும் நம்மளால ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து நம்ம நிறைய கொஸ்டின் ரெஃபர் பண்ணாதது தான் காரணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் எவ்வளோ தூரம் கொஸ்டின்ஸ் ரெஃபர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் கொஸ்டின்ஸை ரெஃபர் பண்ணுங்க, சரிங்களா? நீங்கள் புக்கு ஃபுல்லாக படிச்சு முடிச்சாலும் சரி கொஸ்டின் பேங்க்னு தனி புக் இருக்கும், அதை வாங்கி படிங்க. நான் வந்து குரூப் 2க்கு அப்படி தான் ட்ரை பண்ணேன், பட் நான் வந்து பாஸ் ஆயிருக்கேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்க. நிறைய கொஸ்டின்ஸ் போட்டு பாருங்க. கொஸ்டின்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைச்சிரும். நம்ம கொஸ்டின் பேப்பரை பொறுத்தளவில் உங்களுக்கு தெரியும்னா 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்து தானே கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியே நீங்க படிச்சு ட்ரை பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கொஸ்டின்ஸ் எல்லாம் இப்போ புக்கு படிச்சு முடிச்சிட்டீங்க, கொஸ்டின்ஸ் எல்லாம் நிறைய தெரியும், அதுக்கப்புறமா மோக் டெஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது தனியாக அதுக்குன்னே கொஸ்டின் பேப்பர் இருக்குது, 100 தமிழ் கொஸ்டின்ஸ் இருக்கும், அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் போட்டு பாருங்க. நம்ம சேனல்ல வந்து நான் கொஸ்டின்ஸ் போடுறேன். உங்களுக்கு இப்போ இலக்கண குறிப்புலாம் வேணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நம்ம சிலபஸ்ல என்ன டாபிக் வேணும் அப்படின்னாலும் என்ன ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டா நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு சிலபஸ்ல ஏதாவது டாபிக் வேணும் அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதில் உள்ள வீடியோஸ் போடுவேன். பட் உடனே போட முடியாது, 2 டேஸ் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பா அதில் வந்து ரெஃபர் பண்ணி போட்டுருவேன். Because நான் படிச்சதா தான் இருக்கும் கொஞ்சம் விஷயங்கள். நான் பட் ஜென்ரல் இங்கிலீஷ் படிக்கிறேன். இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக general tamil சீனியர் கிட்ட வாங்கி தான் சொல்லி கொடுக்குறேன். ஸோ ஜென்ரல் தமிழும் நீங்கள் நல்லா படிங்க, கண்டிப்பாக நிறைய ஸ்கோர் பண்ணலாம். 95 ப்ளஸ்க்கு மேலே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் ரெஃபர் பண்ணணும். நம்ம முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்து நம்ம சேனல்ல போட்டுருவோம். டைம் நிறைய வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு ஆப்ஷன் வாசிக்க மாட்டேன், கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர் தான் வாசிப்பேன். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக அதனோட சொல்யூஷன்ஸ் வந்து உங்களுக்கு போடுவேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, திருக்குறள் உலகமேற்கும் கருத்துக்களை கொண்டதால் அதற்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் கொஸ்டின்ஸ் வாசிக்க முன்னாடி நீங்க அதனோட ஆன்சர் தெரியுதான்னு பாருங்க. தெரியல அப்படின்னா நீங்க எவ்வளவு தூரம் படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தக்கன எஃபர்ட்டை போட்டு படிங்க, சரிங்களா? திருக்குறள் உலகமேற்கும் கருத்துக்களை கொண்டதால் டேஸ் என வழங்கப்பட்டதுன்னு கேட்ட உலக பொதுமறை. ரெண்டாவது கொஸ்டின், திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்கு. 107. திருக்குறள் எத்தனை பெரு பிரிவுகளும் அதிகாரங்களையும் கொண்டது அப்படின்னு கேட்டிருக்கு. 3 பிரிவுகளையும் 133 அதிகாரங்களையும் கொண்டதுதான் திருக்குறள். முதற்பாவலர் என்னும் பெயரால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. திருவள்ளுவர். அகம் அப்படின்னா என்ன? அகம் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன? உள்ளம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அகம் என்ன சொல்லுவோம்? உள்ளம். புரை என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. புரை அப்படின்னா குற்றம். ஏழாவது கொஸ்டின், நவசக்தி இதழின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. திருவிகா. என்ன சொல்லணும்? திருவிகா. பெண்ணின் பெருமை என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. பெண்ணின் பெருமை என்ற நூலின் ஆசிரியரும் திருவிகா தான். நவசக்தியும் திருவிகா தான். பெண்ணின் பெருமை அப்படிங்கிற நூலோட ஆசிரியரும் திருவிகா தான். தொழிலாளர் நலனுக்கு பெண்கள் முன்னேற்றத்திற்கும் அயராது பாடுபட்டவர் யார் அப்படின்னு கேட்டா அவரும் திருவிகா தான். அப்போ நவசக்தி, இதுல 3 கொஸ்டின் திருவிக்காவை பத்தி படிச்சிட்டோம். நவசக்தி இதழுடைய ஆசிரியர், பெண்ணின் பெருமையுடைய ஆசிரியர், தொழிலாளர் நலனுக்கு பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டவர் யாருன்னு கேட்டா அவரும் திருவிகா தான். பண்ணினை இயற்கை வைத்து பண்பனே போற்றி போற்றி அப்படிங்கிற பாடலுடைய வரிகளில் பண் அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பண் அப்படிங்கிற பொருள் என்ன? இசை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. உலக வல்லரசு நாடுகள் பட்டியலில் இந்தியாவிற்கு எந்த இடம் கிடைத்துள்ளது அப்படின்னு கேட்டிருக்கு. 6வது இடம். 12வது கொஸ்டின், செயல் முடிந்தனை குறிக்கும் சொல் என்ன சொல் அப்படின்னு கேட்டிருக்கு. உங்களுக்கு இந்த பெயர் சொல், வினை சொல், இடைச்சொல், உரிசொல் பத்தி வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்குன்னு தனி வீடியோஸ் போடுறேன். இங்க நான் ஆப்ஷன் வாசிச்சேன் அப்படின்னா சில பேருக்கு அது வந்து கஷ்டமா இருக்கும், என்னடா ஆப்ஷன் வாசிச்சிட்டே இருக்காங்களே அப்படின்னு. ஸோ நான் ஆன்சர் மட்டும் போடுறேன். உங்களுக்கு வேணும் இலக்கண குறிப்பு வேணும் அப்படின்னா வீடியோ போடுங்க, கண்டிப்பா நான் அதுக்குன்னு தனியா வீடியோ போட்டு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். செயல் முடிந்தனை குறிக்கும் சொல்ல என்ன சொல்லுவோம்? வினை முற்று. அதாவது ஒரு விஷயம் முடிஞ்சிட்டு அப்படின்னா அது வந்து முற்று பெற்று இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப செயல் முடிந்தது அப்படின்னா வினைனா செயலை தானே சொல்லுவோம், முடிந்ததுன்னா முற்று. சோ வினை முற்று. 13வது கொஸ்டின், மயிலுக்கு போர்வை போர்த்திய வல்லர் யாருன்னு கேட்டா பேகன். கண் மயில் அப்படின்னு ஏதாவது ஹின்ஸ் வச்சு படிங்க அப்படின்னா உங்களுக்கு மறக்கவே செய்யாது. நான் ஹின்ஸ் வச்சு சொல்லி தந்தேன் அப்படின்னா ஒரு வீடியோல உங்களுக்கு 10 கொஸ்டின் தான் போட முடியும். சோ மயிலுக்கு போர்வை போர்த்திய வல்லன் பேகன். 14வது கொஸ்டின், திருச்செந்திற் கலம்பகம் என்னும் நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. திருச்செந்திற் கலம்பகம் நூலுடைய ஆசிரியர் ஈசான தேசிகர். முருகனால் சிறையிலிடப்பட்டவன் யார் அப்படின்னு கேட்டா நான்முகன். முருகன் முகன். 16வது கொஸ்டின், களம் என்பது எத்தனை உறுப்புகளை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்கு. களம் 12 உறுப்புகளை கொண்டது. அதெல்லாம் வேணும் அப்படின்னா நான் வீடியோஸ் உங்களுக்கு தனியா போடுறேன், நீங்க கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. 17வது கொஸ்டின், மாரி அப்படிங்கிறதுக்கு பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்கு. மாரினா எல்லாத்துக்குமே மலை அப்படின்னு தெரியும், அவங்க ஸ்பெல்லிங் மாத்தி கொடுத்துருக்காங்க, அதை கவனிச்சு போட்டுக்கோங்க. 18வது கொஸ்டின், திரைக்கவி திலகம் அப்படின்னு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. திரைக்கவி திலகம் அப்படின்னு அழைக்கப்படுபவர் மருதகாசி. பெயர் சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், 6 வகைப்படும். பொருட்பெயர், காலப்பெயர், குணப்பெயர், சினப்பெயர், தொழிற்பெயர், பண்பு பெயர் அப்படின்னு 6 படிச்சிருப்போம். இதுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா நான் கண்டிப்பா உங்களுக்கு போடுவேன். 21வது கொஸ்டின், அப்போ பெயர் சொல்கள் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். சதுரம் என்பது என்ன பெயர் அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ சதுரம் அப்படிங்கிறது இப்படிதான் இருக்கும், வட்டம் அப்படின்னா இப்படிதான் இருக்கும் அப்படின்னு அதனோட குணத்தை சொல்லதுனால இது என்ன பெயர் ஆயிடுச்சு? குணப்பெயர் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. 21வது கொஸ்டின், தென்னிந்தியாவின் ஏத்தன்ஸ் என்று அழைக்கப்படுவது எந்த இடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்னிந்தியாவுடைய ஏத்தன்ஸ் சொல்றது மதுரையை தான் சொல்லுவோம். 22வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சேரநாடு வேலமுடைத்து, இது தெரியும். சோழநாடு சோறு முடைத்து, அதுவும் தெரியும். பாண்டிய நாடு முத்துடைத்து, அதுவும் சரிதான். தொண்டை நாடு ஆன்றோர் உடைத்து அப்படின்னு சொல்லியிருக்கு. தொண்டை நாடு வந்து சான்றோர் உடைத்து, சரிங்களா? ஆன்றோர் இல்ல சான்றோர். ஸோ அது தப்பா கொடுத்துருக்காங்க. மத்த எல்லாம் சரியா தான் கொடுத்துருக்காங்க. 23வது கொஸ்டின், மரியோன் கோப்புல் மலர்ந்த தாமரை பூவோடு புறையுஞ்சீரூர் பூவில் இதில் இடம்பெற்ற நூல் என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. பரிபாடல். இதெல்லாம் நீங்க ஹிண்ட்ஸ் வச்சு படிக்கணும். நம்ம வந்து புக்ல வந்து இப்படியெல்லாம் படிப்போம், பட் வந்து அது வந்து கரெக்டா ஞாபகம் வச்சிருக்க மாட்டோம். அது கலித்தொகையா புறநானூறா அப்படிங்கிறத மறந்துடுவோம். 24வது கொஸ்டின், பாவலர் மணி என்ற பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. வாணிதாசன். மணி வாணி அப்படின்னு கம்பேர் பண்ணிக்கோங்க. வாணிதாசர் வாழ்ந்த காலம் என்னன்னு கேட்டா 1915ல இருந்து 74 வரை, 15 to 74. தமிழகத்தில் வேட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. தமிழகத்துடைய வேட்ஸ்வர்த் யாரு? பாரதிதாசன். வேட்ஸ்வர்த் பாரதிதாசன். சின்னஞ்சிறு குயில் போல இசை சிந்து சிரித்து செவ்விதழ் காட்டு அப்படிங்கிற பாடலை பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்கு. வாணிதாசன். என்னது? சின்னஞ்சிறு குயில் போல, குயில் போல அப்படின்னாலே அது வாணிதாசன் தான். 28வது கொஸ்டின், கற்பிப்போர் கண் கொடுப்போரே அந்த கணக்காயர் உரையினில் இருசெவி சேரே அப்படிங்கிற பாடலை வரியிலுள்ள கணக்காயர் அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கற்பிப்போர் அப்படின்னாலே நம்மளுக்கு யாரு தான் கற்பிச்சு தருவாங்க? ஆசிரியர் தானே கற்பிச்சு தருவாங்க. அப்ப கற்பிப்போர் கண் கொடிப்போரே கணக்காயர் உரையினில் இருசெவி சேரே அப்படிங்கிற பாடலுள்ள கணக்காயர் அப்படின்னு சொல்லுடைய பொருள் ஆசிரியர். 29வது கொஸ்டின் பாருங்க, குமரகுருபரர் வாழ்ந்த காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. குமரகுருபரர் வாழ்ந்த காலம் கிபி 17ஆம் நூற்றாண்டு. சரிங்களா? இதுக்குன்னு தனியா ஒவ்வொரு ஆசிரியர் வாழ்ந்த காலம் வந்து என்கிட்ட இருக்கு. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் அதை வந்து உங்களுக்கு போடுறேன். 30வது கொஸ்டின் பாருங்க, புண்ணியனார் பொருள் தருக அப்படின்னு சொல்லியிருக்கு. புண்ணியனார் அப்படின்னு யாரோ சொல்லுவோம் அப்படின்னா இறைவரை தான் புண்ணியனார் அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ், சிலபஸை பற்றி என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்ன டாபிக் வேணும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதனோட நோட்ஸ் போடுவேன். Thank you friends, thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.